நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். கொடைக்கானலில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக கோட்டாட்சியர் தலைமையில் கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து வட்டாட்சியர் அலுவலகம் வரை நகராட்சி பணியாளர்கள் திரளாக கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட தேர்தல் ஆணையம் மற்றும் நகராட்சி சார்பாக புதிய வாக்காளர் பெயர் பதிவு செய்தல், வெளிநாடு வாழ் வாக்காளர் பெயர் பதிவு செய்தல், வாக்காளர் அட்டைகளுடன் ஆதார் எண்ணை இணைத்தல், பெயர் நீக்குதல், பெயரை சேர்த்தல், குடியிருப்பில் மாற்றியதற்கான நடப்பு வாக்காளர் பட்டியலில் உள்ள பதிவுகளை திருத்தம் செய்வதற்கு மாற்றுத்திறனாளிகளை குறிப்பதாக வாக்காளர் விண்ணப்ப படிவம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை கொண்ட விழிப்புணர்வு அடக்கிய நோட்டீஸ்களை கொடைக்கானல் வட்டாட்சியர் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தனர். இந்த விழிப்புணர்வு பேரணியானது கொடைக்கானல் பேருந்து நிலையத்திலிருந்து அண்ணா சாலை வழியாக வட்டாட்சியர் அலுவலகத்தை வந்தடைந்தது. விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான நகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் வருகின்ற சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முகாம் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். News 21 தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.